Cinema Pechu நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் vetrimaran இயக்கத்துல வெளிவந்திருக்கிற viduthalai2. ஒரு பீரியாடிக், அதே சமயத்தில் ஒரு பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட ஒரு படமா இருக்கிறனால பல்வேறு முனைகள்ல இருந்து பல விமர்சனங்கள், பல விமர்சன பார்வைகள் இருக்கு. சினிமாவோட ஆக்கம் குறித்தும் அதுக்குள்ள இருக்கிற அரசியல் குறித்தும் நம்ம இப்போ முதல்ல பேச வேண்டியிருக்கு. அதனால முதல்ல நம்ம ஆக்கம் குறித்து முதல்ல பேசுவோம். viduthalai2 ஆப்வியஸா 2 அப்படிங்கும் போதே விடுதலை 1 இருக்கும் தானே. பொதுவாக vetrimaran படங்கள்ல, குறிப்பா வடசென்னை படத்துல அதோட இறுதி காட்சியில அடுத்து அன்புவின் எழுச்சி அப்படின்னு போட்டு முடிச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் viduthalai1 பார்த்தவங்களுக்கு தெரியும், படத்தோட இறுதியில வாத்தியாருடைய காட்சிகள் வந்து வைக்கப்பட்டிருக்கும். ஆப்வியஸா அப்பவே நமக்கு தெரியும் இரண்டாம் பகுதி வந்து வாத்தியாருடைய கதையை மையம் கொண்டுதான் அந்த படம் நகரும் அப்படிங்கிறது. யார் இந்த வாத்தியார் அப்படிங்கிறது பொதுவா படங்கள்ல டிஸ்கிளைமர் போடுற மாதிரியே இந்த படத்துலயும் vetrimaran போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த கதை வந்து முழுக்க முழுக்க வந்து கற்பனை தான், இதுல வந்து யாரையும் நினைவுபடுத்துறது இல்லை அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. ஆனா நிச்சயமா ஒரு பீரியாடிக் ஸ்டோரி பண்ணும்போது, அதுலயும் குறிப்பா அரசியல் சார்ந்த ஒரு கதை பண்ணும்போது, இந்த வரலாற்றுல எங்கேயோ ஒரு இடத்துல இன்ஸ்பிரேஷனாவது எடுக்காம இருக்க முடியாது. அந்த அடிப்படையில வாத்தியாரை வச்சுதான் கடை முடியுது அப்படிங்கும் போதே யார் இந்த வாத்தியாருங்கிற அடிப்படையில நிறைய யூடியூப் சேனல்கள்ல கலியபெருமாள், புலவர் கலியபெருமாள் தான் இந்த வாத்தியாரா இருக்கார் அப்படிங்கிறத பத்தி காணொலிகள் வந்திருந்தது. நம்ம யூடியூப் சேனல்ல கூட யார் இந்த கலியபெருமாள் அப்படிங்கிறத பத்தி நம்ம ஒரு காணொலி போட்டிருக்கோம், ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோடைய டீட்டெயிலும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். படத்தோட ஆக்கம் குறித்து பேசணும்னா, மேக்கிங் குறித்து பேசணும்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு. பொதுவாக அதோட திரைக்கதை ரொம்ப அழுத்தமா போகுது. குறிப்பா இந்த படத்துல நிறைய இயக்குனர்கள் வந்து திரைக்குள்ள வந்து பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. திரைக்குள்ள அவர்கள் வந்து நாயக பாத்திரத்தோட ஒட்டிய கதை மாந்தர்களா வந்து போறாங்க. அந்த அடிப்படையில இந்த படத்துல கிட்டத்தட்ட 7 இயக்குனர்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருக்கு. GVM, Balaji Sakthivel, Saravana Subbaiah, Rajiv Menon, Anurag Kashyap, Tamilarasan போன்ற 7க்கும் மேற்பட்ட இயக்குனர்கள் வந்து பாத்திரமேற்று நடிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்களுடைய பாத்திரங்களை மிக நிறைவா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதே போல ஆர் வேல்ராஜுடைய ஒளிப்பதிவு படத்துக்கு ரொம்ப வலு சேர்த்திருக்கு. இளையராஜா அவர்களுடைய பின்னணி இசையும் பாடல்களும் படத்துல அருமையா வந்திருக்கு. நடிகர்கள் விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர், சூரி எல்லாம் அவங்கவுங்க பாத்திரங்களை மிக நிறைவா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். வழக்கமா நம்ம யூடியூப் சேனல்ல திரைப்படங்களை பற்றி விமர்சனம் வைக்கும்போது அதுக்குள்ள கதைக்குள்ள போறதில்லைங்கிற அடிப்படையில இந்த படத்தோடைய கதையையும் நம்ம வந்து ரிவீல் பண்ண போறதில்லை. நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறதா சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா படத்துல ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அரசியலா நிறைய முரண்கள் உண்டு. அதை பத்தி நம்ம பேசலாம். இந்த படம் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி புலவர் கலியபெருமாள், தமிழரசன் அந்த படத்துல கூட காட்சியில வருது. இந்த படத்துல கூட TA அப்படிங்கிற பேர் அடிக்கடி வருது. அது வந்து தமிழரசன் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த மாதிரியான நபர்கள் அந்த காலகட்டத்தை பின்னணியா வச்சு இந்த படம் வந்திருக்கு. குறிப்பா இங்க இருந்த அந்த படத்துல காட்டப்படுற மாதிரி இடதுசாரிகளுக்குள்ள இருக்கிற தேர்தல் பாதையில இருக்கிறதும் அல்லது அழித்தொழிப்புக்கு போறதாக அந்த காலகட்டத்துல முடிவெடுத்த நக்சல் அப்படிங்கிற அமைப்புகளுக்குமான வேறுபாடாதான் கதை போகுது.
குறிப்பா வந்து அது திரைக்கதைக்குள்ள அல்லது கதைக்குள்ள வசனங்களுக்குள்ள பல வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கும். என்ன காரணம்னா, இந்திய அரசியல் சூழல்லையே அதிகமான முரண்பாடுகளும் விமர்சனங்களும் உட்பட்ட அரசியல் நிகழ்வு என்பது இடதுசாரிகளுக்குள்ள வந்த பிளவு தான். அதுல குறிப்பா நக்சல்பாரி அப்படிங்கிறதுல இருந்து நிறைய பிளவுகள், நிறைய செயல் திட்ட யுக்திகளுக்குள்ளான பிளவுகள் அப்படி இருக்கனால நிறைய மாறுபட்ட முரண்கள் நிறைய இருக்கும். இந்த படத்துல அந்த மாதிரி பல்வேறு விமர்சனங்கள் பல தரப்புல இருந்தும் வந்துட்டு இருக்கு. குறிப்பான சில விமர்சனங்களை நம்ம பார்ப்போம். குறிப்பா இந்த படத்தை பற்றி வைக்கப்படுற விமர்சனங்களை ஒண்ணு வந்து நக்சல்பாரி அப்படிங்கிறவங்களை வந்து ரொம்ப கொச்சையா காமிச்சிட்டாங்க, அவங்கள வந்து ரொம்ப அவங்களுடைய அரசியல்ல வந்து ரொம்ப பின்னடைவானதா காமிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. படத்துல நம்ம பார்த்த வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா அப்படின்னா, சில இடங்கள்ல தோய்வான, அதாவது இங்க இருக்கக்கூடிய ஆல்ரெடி நிலவுகின்ற விமர்சனங்கள் தான். ஒண்ணு வந்து இனமா ஜாதியா மதமா நாங்க வந்து மக்களை அணி திரட்டுவோம் அப்படிங்கிறது, அதை எப்படி சாத்தியம்னு தெரியல. ஏன்னா உலக தொழிலாளர்களை ஒன்று கொடுங்கள் அப்படிங்கிறது தான் வந்து கம்யூனிச முழக்கமா இருந்தது. அந்த அடிப்படையில நீங்க உங்களுடைய தனி அடையாளங்களை தாண்டி ஒரு ஒன்றுபட்டு நிக்கிறது, வர்க்க போராட்டத்துக்கு நிக்கிறதுங்கிறது தான் சரியா இருக்கும். இன்னும் சொல்ல போனா தனி அடையாளங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பாலினம் சார்ந்து, மொழி சார்ந்து, இனம் சார்ந்து, சாதி சார்ந்து, மதம் சார்ந்த ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாகிறவங்களாம் தனித்தனியா அணி சேர்வது என்பது வர்க்க விடுதலைக்கு பின்னடைவை தரும் அப்படிங்கிறது தான் இந்த கோட்பாட்டுடைய முதன்மையான விஷயம். அது வந்து பின்னவீனத்துவம் அப்படின்னு சொல்றோம், போஸ்ட் மாடர்னிசம் அப்படின்னு சொல்லப்படுது, தனித்தனியாக அணி சேர்வது அப்படிங்கிறது. அந்த அடிப்படையில அந்த வசனம் வந்து ரொம்ப குழப்பமானதா இருக்கு. விஜய் சேதுபதி, அதாவது வாத்தியார் கேரக்டர் வந்து எஸ்பி இருக்கக்கூடிய ஜிவிஎம் கிட்ட பேசுற அந்த வசனம் வந்து அரசியலா ஒரு பெரிய குழப்பமா இருக்கு அப்படிங்கிறது தான். நக்சலை வந்து கேலியா காமிச்சிட்டாங்க, கேவலமா காமிச்சிட்டாங்க அப்படிங்கிற இடம் இருக்கான்னு பார்த்தா அப்படி இல்லை. ஏன்னா அழித்தொழிப்பு அப்படிங்கிறது சரியான ஒரு பாதை இல்லை அப்படிங்கிறது தான் பெரும்பாலும் இங்க இருக்கக்கூடிய இடதுசாரிகளே வந்தடைந்த விஷயங்கள். இன்னைக்கு ஆயுதபாணியா இருக்கக்கூடிய அமைப்புகள் கூட அழித்தொழிப்பாக எடுக்கப்பட்ட முன் முடிவு, முன் நகர்வுங்கிறது தவறானது அப்படிங்கிற பாதையில இருந்து தான் பரிசீலிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். படத்துலயும் வசனம் என்னதான் வருது அப்படின்னா, மக்கள் தேர்ந்தெடுக்கட்டும், ஆயுதங்கள் என்ன என்பதை மக்கள் தேர்ந்தெடுக்கணும், அது ஓட்டா கூட இருக்கட்டும் அப்படிங்கிறது தான். அதுல பலருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனா படத்துல சொல்லப்பட்ட வசனங்கள்ல என்ன அப்படின்னா, மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணுங்கிறது தான் தத்துவம். ஆனா அந்த மக்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு வினையூக்கியாக முதன்மை படையாக நிற்க வேண்டியது கம்யூனிஸ்டுகளோட கடமை. அந்த இடத்த வந்து இந்த படத்துல சொல்ல வந்த இடத்துல எங்கேயோ தவறிட்டதா எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த படம் வந்து குறிப்பா இன்னைக்கு ரொம்ப தேவையான படம், குறிப்பா இளைஞர்கள் பார்க்க வேண்டிய படம். என்ன காரணத்தின் அடிப்படையில அப்படின்னா, இன்னைக்கு நிறைய அடக்கு முறைகள் சம்பந்தமான விஷயங்கள் இந்த தலைமுறைக்கு தெரியாது. குறிப்பா பின்வாசல் முறை அப்படிங்கிறது என்னவா இருந்தது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அந்த பின்வாசல் முறை அப்படிங்கிறத இந்த பேரோட அதுல சொல்லாம, அந்த முழு வரலாற்றுக்குள்ள சொல்லாம ஒரு சின்ன காட்சியா வந்துட்டு போகுது. அது பிரதானமான காட்சி, ஆனா அந்த வரலாறை அழுத்தி சொல்லலை அப்படிங்கிறது தான். குறிப்பா கருணாசுடைய மகன் கின் கருணாசுடைய காட்சிகள்லாம் வந்து அதைத்தான் மையப்பட்டிருக்கும். அந்த பின்வாசல் முறை அப்படிங்கிறது என்னன்னா, பண்ணை ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக பண்ணை அடிமைகள் வந்து போராடின ஒரு வரலாறு அது. என்ன அப்படின்னா, திருமணம் முடிக்க போற முன்னாடி பண்ணை அடிமையா இருக்கிறவங்க திருமணம் பண்றதுக்கு முன்னாடி பண்ணையார்கிட்ட வந்து அந்த தான் கட்டிக்க போற பெண்மணி வந்து போய் உறவு கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு நடைமுறை சட்டமா இருந்தது. அதுதான் பின்வாசல் முறை அப்படிங்கிறது. படத்தோட காட்சியை அதுல இருந்து ஆரம்பிக்குது. அதுல பழிவாங்க போய் தான் பெரிய சிக்கல்கள் வர மாதிரி தான் பேசப்பட்டிருக்கும். அப்ப அந்த பின்வாசல் முறை, அதற்கு எதிராக நடந்த விஷயங்களை இன்னும் கொஞ்சம் டெப்தா, இன்னும் கொஞ்சம் விலாவரியா சொல்லியிருந்தா இந்த இன்றைய இளைஞர்களுக்கு அது இன்னும் உறுதியா போய் சேர்ந்திருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. குறிப்பா இன்னைக்கு வந்து போராட்டம் நடக்குது, அந்த செய்திகள் எப்படி பரப்பப்படுது, உண்மை என்ன அப்படிங்கிறது எப்படி ஆராயணும், எப்படி அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத படம் வந்து ரொம்ப அழுத்தமா புதிய பார்வையாளர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்குது. அரசியல் வந்து தெரிஞ்சுக்கிட்டவங்க எப்படி செய்தி பார்ப்பாங்களோ அந்த தன்மையை நீங்களும் வளர்த்துக்குங்க அப்படிங்கிறத வந்து சாதாரணமா அரசியல் பார்வை இல்லாத பார்வையாளர்களுக்கு இது கடத்துது அப்படிங்கிறதுனால இந்த அடிப்படையில் இந்த படம் வந்து அவசியம் பார்க்க வேண்டிய படமா தான் நாம கருதுறோம். குறிப்பா போர்கள், இந்த அரசு படைகள், இந்த யூனிஃபார்ம் அணிந்த அடியாட்படைகள், போலீஸ், இராணுவம்லாம் யாருக்கு இருக்குங்கிற கேள்வியெல்லாம் படத்தை பார்த்தா சரியா வந்து சேரும். ஆனா கெடுவாய்ப்பா என்ன ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா, அமரனுக்கு சிந்தப்பட்ட கண்ணீர் அளவுக்கு வாத்தியாருடைய மரணத்தை யாரையும் பாதிக்காது அப்படிங்கிறது தான் புரியுது, படம் பார்க்கும்போதே புரியுது. ஏன்னா அமரன் எல்லாம் பார்த்து வரும்போது முதல் நாள்ல இருந்தே அது வந்து பயங்கரமா கொண்டாடப்பட்டது, அந்த காதல் கொண்டாடப்பட்டது, அந்த சோகம் வந்து பெரிய பேசு பொருளா பேசப்பட்டது. ஆனா அதற்கு இணையான ஒரு மரணம், அதே போன்ற அரசியல் அத்தனையும் பேசின ஒரு மரணத்தை அந்த அளவுக்கு யாரும் பேசு பொருளா பேசல தியேட்டருக்கு வெளியே அப்படிங்கிறது நம்ம இதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த படத்தை பார்க்கும்போது அமரன்கள் ஏன் கொல்லப்படுகிறார்கள், யாருக்காக துப்பாக்கி ஏந்துறாங்க, யாருக்கு எதிராக நீட்டுறாங்க, யாரை சுட வேண்டியிருக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்வியா நமக்கு வந்து போகும். அந்த கேள்வியை திரையில, அவ்வளோ பெரிய திரையில சூரியே நம்மளை நோக்கி எழுப்புற மாதிரி தான் இருக்கு. குறிப்பாக அமரன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த படம் பார்க்கும்போது சூரி அந்த கேள்வியை நம்ம நோக்கி தான் எழுப்புற மாதிரி இருக்கும். ஏன்னா அமரனுக்கு அழுகாதவங்களையெல்லாம் ஒரு தேச துரோகி மாதிரி சித்தரிச்சு நிறைய யூடியூபர்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. அந்த அடிப்படையில இந்த கேள்வி சூரி நம்ம அனைவரையும் பார்த்து கேட்கற மாதிரி இருக்கும். அவசியம் தேட்டர்ல இந்த ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இந்த படத்தை பார்க்கறத மிஸ் பண்ணிடாதீங்க. மற்ற முரண்கள்லாம் நிச்சயமா இருக்கும், அது பேசு பொருளா இருக்கும். நன்றி, வணக்கம்.